உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை பற்றி அறிய இருக்கின்றோம். இதில் துளாராசி நேயர்களுக்கான பலன்களை கணித்து தந்தவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் வி ஜி கிருஷ்ணாராவ். துளாராசி நேயர்களே, இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று சனி பெயர்ச்சி. இத்தனை நாள் பாதக சனியில் இருந்து படாத பாடுபட்ட நீங்கள் இனி நிம்மதியாக இருக்கலாம். சனி பகவான் மூன்றாம் இடத்திற்கு வந்துவிட்டார். பஞ்சமஸ்தானம், பாக்கியஸ்தானம், விரயஸ்தானத்தை பார்வை செய்வதால் எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடும். வாடகை வீட்டில் வசதி இல்லாமல் இருந்த நீங்கள் இனி சொந்த வீட்டிற்கு குடிபோக போகிறீர்கள். சிலருக்கு பதவி உயர்வு வர வாய்ப்புள்ளது. குழந்தை பேறு உண்டாக சனி பகவான் அருள் செய்வார். தாய்மாமன் வழியில் உதவிகள் கிடைக்கும். வங்கி உதவிகளும் தாராளமாக கிடைக்கும். நிதான பேச்சே வெற்றி தரும். பெற்றோருக்கு இருந்த மனக்குறை நீங்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை நிலவும். பன்னெண்டாம் இடத்தை சனி பார்வை செய்வதால் தேவையில்லாமல் செலவுகள் வரத்தான் செய்யும். வெளிநாட்டில் வேலை செய்து வருபவர்களுக்கு சற்று சிரமமாகத்தான் இருப்பார்கள். சரி, சிரமம் இல்லாமல் சிகரம் ஏற முடியுமா? பஞ்சமஸ்தானத்தை, அதாவது சனி தன் சொந்த வீட்டை பார்வை செய்வதால் திக்கு தெரியாத காட்டில் இருந்து ஊருக்கு வந்து விட்டீர்கள். இனி யோக வாழ்க்கைத்தான். உங்கள் ராசிக்கு சனி பெயர்ச்சி பரிகாரம்: ஆனை முகனை வணங்கி உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தில் சூர தேங்காயை உடையுங்கள். விநாயக பெருமானுக்கு வஸ்திரம் அணிவித்து வணங்குங்கள். சனி பகவானையும் சனிக்கிழமையில் வணங்கி வாருங்கள். சனீஸ்வர் பகவான் உங்களுக்கு நன்மைகளை அருளட்டும். மேலும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான பலன்களை பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.